தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக்கிற்கு கோயமுத்தூர் அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் சார்பாக பாராட்டு. கோவையில் மாவட்ட அளவில் சிறுபான்மையினர் நலத்துறையின் சார்பில் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் ஆணையம் கலந்துரையாடல் கூட்டம் தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவர் அருட்தந்தை சோஜோ அருண் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் உறுப்பினர் முகமது ரஃபி கோவை மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மையினரின் பல்வேறு கோரிக்கைகளை எடுத்துக் கூறி சிறுபான்மை ஆணையத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். இந்நிலையில் கோவை அத்தார் ஜமாத் நிர்வாகம் சார்பாக முகமது ரஃபீக்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. பள்ளிவாசல் அலுவலகத்தில் நடைபெற்ற இதில் சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக்கு சால்வை அணிவித்து ஜமாத் நிர்வாகிகள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் அத்தார் ஜமாத் தலைவர் ஆசிரியர் அமானுல்லா முத்தவலி, ஜாஃபர் அலி, பொருளாளர் பக்கீர் முகமது, துணைத் தலைவர்கள் சையத் உசேன், சாகுல் அமீத், செயற்குழு உறுப்பினர்கள் ஆஷிக் அகமது, ஷாஜஹான் முகமது, யூசுப் முகமது இப்ராஹிம், நிஜாமுதீன், காஜா உசைன் மற்றும் தலைமை இமாம் இப்ராஹிம் பாக்கவி மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், வழக்கறிஞர் இஸ்லாமில் அயூப் ரியாஸ், அபுதாகிர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.